வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆன்மீகம் பற்றின ஒரு விஷயம் மட்டும் உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன். ஆன்மீகத்தை அறியாதவர்கள் யாரும் இல்லை. ஆன்மீகம் என்பது நமதுடைய மூச்சு காற்றை போன்றது. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளவும் ஆன்மீகம் இருக்குது. ஆன்மீகம் அப்படிங்கிறது நமதுடைய பெற்றோர்களை போன்றது. அம்மா அப்பா, தம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஆன்மீகம். அதை போன்றது தான் பார்க்கிறோம். தாய் தந்தையரை போன்ற ஆன்மீகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பிரபஞ்சத்தில் இன்றைக்கு நடக்கக்கூடிய இயற்கை சீற்றங்கள், இன்றைய மனிதர்களுடைய நிலை, இன்றைய நாடு செல்லக்கூடிய ஒரு நிலை அனைத்தையும் நாம் அறிவோம். இந்த செயல்கள் அனைத்துமே எதிர்மாறலாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கை சீற்றங்கள் இன்னைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதர்களை அழித்து கொண்டிருக்கிறதோ அதே போன்று மனிதர்களும் மனிதர்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களால் மனிதர்களுக்கும் அழிவு வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுடைய வாழ்க்கை. மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் இல்லாமல் இன்றைக்கும் பார்த்தா மிகவும் கொடூரமான நிலைமையாக ஆகிக்கொண்டிருக்கிறது. எங்கு எப்படி என்ன வேணாலும் செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி இன்னைக்கு காலகட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் மனிதர்கள் மேல் கோபம் கொண்டு மனிதர்களையே வெட்டிக்கிறது, கொலை பண்ணிக்கிறது, அடிச்சுக்கிறது, கொன்னுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது மிருகங்களை விட கேவலமான ஒரு நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கிறது இன்றைய உலகம். இதையெல்லாம் பார்க்கக்கூடிய குழந்தைகளும் அதைத்தான் கற்றுக்கொள்வார்கள். அதைத்தான் தைரியம் அவர்களுக்கு வந்துவிடும். சிறு வயதிலே இன்றைக்கு செல்ஃபோன் இல்லாத குழந்தைகளே கிடையாது, செல்ஃபோன் இல்லாத வீடு கிடையாது. அதில் எல்லா நியூஸ்களும் அதில் வருது. கொலை பண்ணுறது, வெட்டுறது, குத்துறது, எல்லாமே திருடுறது, எல்லா விஷயங்களையும் அதில் போட்டுடுறாங்க. இதை பார்க்கக்கூடிய குழந்தைகள், வளரக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லோருக்குமே இதையெல்லாம் பார்த்து அதை காதில் கேட்டு இதெல்லாம் பண்ணால் பசுமரத்து ஆணி போல் பதிஞ்சிரும் சின்ன வயசில். இந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து தப்பான எண்ணங்கள், ஓ இப்படியும் செய்யலாம், இப்படியும் இருக்கலாம், இது ஒரு தவறு இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய தவறே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைகளுக்கு மனதில் பதியக்கூடிய சூழ்நிலைகளை மனிதர்களே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வாழ்க்கையில் மிக ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். என்ன சொன்னீங்கன்னா, வருங்கால குழந்தைகளை எவ்வாறு நல்வழிப்படுத்த போகிறோம், எவ்வாறு அதுகளுக்கு வந்து எதிர்காலத்தை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் பெற்றோர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. என்னதான் நம்ம ஸ்கூலுக்கு ப அனுப்பிச்சு படிக்க வச்சாலும், என்னதான் கல்விகளை கற்றுக்கொண்டாலும், என்னதான் நீங்கள் கை நிறைய சம்பாதித்தாலும், அந்த வாழ்க்கை என்பது அமைதியாக அழகாக அமைந்து விட்டால் மிக சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் மிகவும் கொடூரமாகத்தான் இருக்கும். யாரை வேணாலும் கொன்று புதைக்கலாம், யாரை வேணாலும் வாழ்க்கையை கெடுக்கலாம். எந்த எவ வாழ்க்கை கெட்டாலும் சரி, யாருடைய வாழ்க்கை சீரழிந்தாலும் நாம் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்து கொள்வார்கள் குழந்தைகள். ஸோ அந்த மாதிரியெல்லாம் போச்சுன்னு சொன்னால் உலகமே அழிஞ்சு போயிடும். வருங்காலத்தில் பிரபஞ்சத்தில் இன்றைக்கே ஆரம்பித்து நடந்து கொண்டு இருக்கிறது அழிவுகள் ஆரம்பமாகிவிட்டது. இந்த அழிவுகள் நீண்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு திசையும் நீண்டு கொண்டே இருக்கும். அதனால் மக்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும், வீட்டை காப்பாற்றணும், பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த மனிதர்களை நாம் இனிமேல் திருத்த முடியாது. இனி வருங்கால குழந்தைகளை நல்வழிப்படுத்தணும். வருங்கால குழந்தைகளை நல்வழிப்படுத்துவது என்பது மிக கடினம். இன்றைய காலகட்டத்தில் மிக கடினமான விஷயம். பள்ளிக்கூடங்களில் பாடங்களை கற்றுக் கொடுப்பார்கள் ஆசிரியர்கள், வீட்டில் நல்ல விஷயங்களை சொல்வார்கள் பெற்றோர்கள். ஆனால் ஒரு நல்ல வழிகாட்டுதல் யாரால் கொடுக்க முடியும்? நல்ல வழிகாட்டு நல்ல ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து மனசை பொறுத்தது. மனம், அந்த மனது அப்படிங்கிறது ஆன்மாவை சம்பந்தப்படுத்தியது. ஆன்மாவோடு இணைந்து ஒரு மாணவன் செயல்பட்டான்னு சொன்னால் அந்த மாணவனுக்கு எந்த ஒரு தீய பழக்க வழக்கங்கள் வராது, எண்ணங்கள் வராது. தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் அவனுக்கு வராது. அவன் அதை அந்த பாதையில் அவன் செல்ல மாட்டான். ஸோ இந்த நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பதும் ஆன்மாவை உணர வைப்பதும், ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆன்மா என்ன, அந்த ஆன்மாவுடைய சக்தி என்ன, அது என்ன வேலைலாம் செய்யும், நீங்கள் எப்படியெல்லாம் திசை திருப்புறீங்களோ அப்படியெல்லாம் அந்த ஆன்மா ஆடுமா, அதை எப்படி வழி நடத்துவது, நல்ல வழியில் எப்படி ஆன்மாவை கொண்டு செல்வது அப்படிங்கிறது எல்லாமே ஆன்மீகத்தில் தான் இருக்கு. வேற எதுலேயுமே பார்க்க முடியாது. சித்தர்கள், மகான்கள், பெரியோர்கள் எல்லோருமே வந்து கற்றுக் கொடுப்பது வந்து இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான். நம்ம பெத்த அம்மா அப்பாவை போன்றது தான் ஆன்மீகம். வகுப்பறையில் ஆசிரியர் வர்றாருன்னு சொன்னால் அவர்களை எழுந்து நின்று கை கூப்பி வணக்கம் சார் அப்படின்னு சொல்கிறோம், வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்கிறோம். அந்த வணக்கம் ஐயா அப்படிங்கிறது ஆன்மீகம், அது தவறு கிடையாது. ஸோ அது போன்றது தான் நல்ல விஷயங்கள் கொடுப்பது ஆன்மீகம். நல்ல ஒரு எண்ணங்களை வளர்த்து விடுவது ஆன்மீகம். இது வந்து தவறாக யாரும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நிறைய பள்ளிகளில் நிறைய தவறுகள் நடக்குது. சின்ன சின்ன குழந்தைகளுடைய மனதிலெல்லாம் தவறான எண்ணங்கள் பதிய வைக்கிறாங்க, பதியப்படுது. அது வந்து வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படி இருக்குது. கல்லூரிகளில் கொலை செய்கிறாங்க, பெண் குழந்தைகளை வந்து கொடூரமாக கொலை செய்கிறாங்க, கொடூரப்படுத்துகிறாங்க, கொடுமைப்படுத்துறது, பெண்களை அவமதிப்பது, பெண்களை கொடுமைப்படுத்துவது, பெண்களுடைய வாழ்க்கையே சீரழிப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா மாணவர்களுடைய அந்த மனநிலை. ஒரு குழந்தையினுடைய மனம் நல்வழியில் செல்லுச்சுன்னா, நல்ல எண்ணங்களை வளர்த்து விட்டாச்சுன்னா, அந்த குழந்தை, அந்த குழந்தையுடைய வாழ்க்கை, அந்த குழந்தையை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், அந்த குழந்தையினுடைய உறவினர்கள், அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் எல்லாமே நல்ல முறையில் அமையும். இதை கற்றுக் கொடுப்பது தான் ஆன்மீகம். நீ உன்னை உணர வேண்டும். உன்னை உணர வேண்டும் என்றால் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய, உன் உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவை நீ உணர வேண்டும். அந்த ஆன்மாவை உணர வேண்டும் என்றால் நீ ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டால் ஆன்மாவை நீ நல்வழிப்படுத்துவாய். நீ நல்வழி ஆன்மாவை நல்வழிப்படுத்தினால் மட்டுமே வருங்காலத்தில் உன் வாழ்க்கை சீராக, செழிப்பாக, நல்ல ஒரு செயலாக அமையும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் மிகப்பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தி அப்படிங்கிறது அந்த ஆன்மா வெளிப்படுத்தும். ஆனால் ஆன்மாவையே நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஏதோ மூச்சு இழுக்கிறோம், வெளியே விடுறோம், நம்மளுடைய வேலைகளை நாம் பார்க்குறோம். ஆனால் அந்த ஆன்மாவானது என்ன அப்படிங்கிறத உணரணும்னா ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வரு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு தான் முதல்ல நாம் ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கணும். அதை தான் ஆன்மீகவாதிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தப்பு தவறுன்னு சொல்லி, அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது எல்லா மதத்திலையும் இருக்குங்க. இந்த மதம் இந் அந்த மதம்னெல்லாம் கிடையாது. எல்லா மதத்திலும், எல்லா மொழிகளிலும், எல்லா மதங்களிலும் ஆன்மீகம் இருக்கிறது.
எல்லா மொழிகளிலும் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். நல்ல நல்ல ஒரு போதகர்கள், நல்ல ஒரு ஆன்மீகவாதிகள் இருக்கிறார்கள். எல்லாமே ஆன்மீகம்தான். தமிழ் மொழியில் நல்ல விஷயங்களை கொடுக்குறோன்னு சொன்னால் ஆன்மீகம்தான். கன்னடாவில் நல்ல விஷயங்களை கொடுக்குறோன்னு சொன்னால் ஆன்மீகம்தான். எல்லா விஷயங்கள் எல்லாமே ஆன்மீகம் நிறைந்த பூமி, ஆன்மீகம் நிறைந்த பிரபஞ்சம். இது வந்து அங்கே சொல்லக்கூடாது, இங்கே சொல்லக்கூடாது, அதை அதை கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆன்மீகத்தை கற்றுக் கொடுப்பதற்கும் கற்பதற்கும் வயது வரம்பு கிடையாதுங்க. இங்கே ஒரு சின்ன குழந்தை ஆன்மீகத்தை பற்றி பாடுது. இன்றைக்கி ஒரு சின்ன குழந்தை திருப்புகழ்லேருந்து திருவெம்பாவை எல்லாத்தையும் பாடுறா. அவ்வளவு ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கா. அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு குளிருது, மனசு சந்தோஷப்படுது. ஏன் அவ்வளவு அற்புதமான ஒரு செயல் பண்ணுது அந்த குழந்தை. ஸோ பெரியோர் வந்து ஒரு ஆன்மீகவாதி வந்து மிகப்பெரிய ஆன்மீகவாதிகள் சொற்பொழிவு பண்ணுறாங்க, அத்தனை அழகாக பேசுகிறாங்க, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். எப்படி நீ இருக்க வேண்டும், எப்படி நீ செய்ய ஒரு செயல்களை செயல்படுத்த வேண்டும்ங்கிறது அதையெல்லாம் கேட்கும் பொழுது மிக அற்புதமாக இருக்கிறது. ஸோ ஆன்மீகத்திற்கு வயது வரம்பு கிடையாது, ஆன்மீகத்திற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அது காற்றை போன்றது, எல்லா பக்கமும் ஆன்மீகம் காற்றை போன்றது இருக்கிறது. பெற்றோர்களை எ எந்த அளவுக்கு நம்ம மனதில் நினைத்து கொண்டிருக்கிறோமோ ஒவ்வொருவருக்கும் பெற்றோரை போன்றது ஆன்மீகம். நம்ம பெற்றோர் எப்படி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை காப்பாற்றி நம்மளுடைய நல்ல வழியில் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அதுபோல தான் ஆன்மீகமும் நம்மளை நல்வழிப்படுத்தவும் நம்மளை பாதுகாக்கவும் நம்மளுடைய வாழ்க்கையை சீர் செய்யவும் ஆன்மீகம் பயன்படுது. அது மட்டும் இல்லை, மனிதருடைய சக்திகளை வெளிக்காட்டுகிறது. மனிதன் கடவுளாக மாறலாம். அந்தளவுக்கு ஆன்மீகத்தில் ஆன்மாவிற்கு பலம் இருக்கிறது. நீங்கள் தியானம் பண்ணுங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி பழக்கத்தை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த தியானத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிலை எந்த அளவுக்கு உங்களை நல்வழிப்படுத்துது, எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் நல்லா பார்க்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் சின்ன குழந்தைகள்லேயே நம்ம இதெல்லாம் இன்றைக்கி கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறோன்னு சொன்னால், இன்றைக்கு சூழல் குழந்தைகள் இருக்கும் இடத்திலே தவறு நடக்கிறது. குழந்தைகள் கற்று கற்றுக் கொடுக்கும் ப பள்ளிகளிலே இன்று மிகப்பெரிய தவறுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய விஷயங்களை ஃபோன் மூலமாக, அந்த மொபைல் மூலமாகலாம் நிறைய விஷயங்களை, கெட்ட விஷயங்களெல்லாம் குழந்தைங்க பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஸோ குழந்தைகளுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை அமைவதில்லை. ஆசிரியர்கள் பாடத்தை கற்பிக்கிறார்கள், கண்டிக்கிறார்கள், அவ்வளோதான். பெற்றோர்கள் கண்காணிக்கிறார்கள், நல்வழிப்படுத்துகிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் ஆன்மீகம் அப்படி அல்ல. ஒரு மனிதனை உணரச் செய்கிறது. ஒரு மனம் அப்படிங்கிறது, ஒரு ஆன்மா உன் மனதில் இருக்கிறது, உன்னுடைய உடலில் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தி, உன்னை நீ தூய்மைப்படுத்தி, உன் வாழ்க்கையை நீ தூய்மைப்படுத்தினாய் என்றால் இந்த உலகத்தில் தவறுகள் நடக்காது.
நீ வரும் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் தவறான எண்ணங்கள் வரக்கூடாது, தவறான செயல்கள் அவங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஆன்மீகம் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். சில சொற்பொழிவாளர்கள், சொற்பொழிவெல்லாம் எங்கே நடக்குதோ அங்கெல்லாம் குழந்தைகள் போய் அமர்றதில்லை. குழந்தைகள் திருப்புகழ் திருவெம்பாவையெல்லாம் பாடுறதில்லை இப்போ அதிகமாக. எல்லா சொ எல்லா கோவில்களிலையும் இன்றைக்கி மேடை பேச்சாளர்களெல்லாம் கம்மியாயிட்டாங்க. மேடை ஆன்மீகவாதிகளுடைய பேச்சுக்களை சொற்பொழிவுகளை கேட்பதற்கு பெரியோர்கள் தான் ஒரு பத்து பேர் உட்கார்றாங்க. பெரியோர்கள் ஆன்மீகவாதிகள் தான் போகிறாங்களே தவிர பள்ளி குழந்தைகள் கல்லூரி குழந்தைகளெல்லாம் கேட்குறாங்களா? கிடையவே கிடையாது. அவங்களுக்கு மொபைல், அவங்களுக்கு அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் தவறாகவே இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. தவறான பாதைகளில் குழந்தைகளை செல் செ சென்று கொண்டிருக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தணும். அதை வந்து நம்ம எப்படி தடுத்து நிறுத்துறது? நல்ல விஷயங்களை சொல்கிறது ஒரு தவறு அப்படின்னா இந்த உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? நல்ல நல்ல விஷயங்கள் கொடுப்பது, ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லுவது, குழந்தைகளை நல்வழிப்படுத்துவது அப்படிங்கிறது எங்கே இருக்குது? அதை உணர்ந்துக்கணும் முதல்ல எல்லாரும். பள்ளிகளில், கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் ஆன்மீகம் அப்படிங்கிறது தனிப்பட்ட பாடமாக பார்க்காதீங்க. குழந்தைகளுக்கு நல்லதை கற்பிக்க வேண்டும், நல்ல வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும். அப்படின்னா அது ஆன்மீக ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் பாட புத்தகங்களாக இருந்தாலும் சரி, அதை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தாராளமாக ஏற்றுக்கொண்டு குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பது தவறேதும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ இதை மிகப்பெரிய லெவலில் ஒரு பிரச்சனை ஆக்காமல் நம்ம குழந்தைகள் எல்லாரும் நம்ம குழந்தைகள், நம்ம குழந்தைகளுக்கு நல்லது பேசுகிறாங்க, நல்லது கொடுக்குறாங்க, நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய விஷயம். இது யார் சொல்லுவா, யார் கொடுப்பா? அகத்தியரே வந்து கொடுத்து, அகத்தியரை வந்து நேரடியாக சொல்லுவாரா, இல்லை கடவுளே வந்து நேரடியாக சொல்லி கொடுப்பாரா? மனித ரூபத்தில் தான் கடவுள் வருவார். மனித ரூபத்திலே பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள், சித்தர்கள், கடவுள்கள், எல்லா கடவுளுமே வரலாம். ஜீசஸ் வரலாம், அல்லாஹ் வரலாம், முருகர் வரலாம், யார் வேணாலும் வரலாம். வந்து நல்ல நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை மக்களுக்கு போதிக்கலாம். அது மனித ரூபத்தில் அது நடந்து கொண்டிருக்கிறது. இது தவறேதும் இல்லை. இதில் தவறாக சொல்வதற்கோ தவறாக நினைப்பதற்கோ எதுவுமே இல்லை. அவரவர்கள் செய்த கருமாக்கள், அவரவர்கள் செய்த பாவ புண்ணியங்களால தான் எல்லோருக்குமே இன்று வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதையெல்லாம் சொன்னாதான் நல்ல விஷயங்களையும் சொல்லணும், கெட்ட விஷயங்களையும் சொல்லணும். கெட்ட விஷயங்கள் சொன்னாதான் குழந்தைகளுக்கு அது கெட்டது அப்படிங்கிறது தெரியும். இது இது செய்யக்கூடாது, நல்ல விஷயங்கள் என்ன, இதுதான். இதை கற்றுக் கொடுப்பது என்ன? ஆன்மீகம். ஸோ ஆன்மீகம் என்பது நல்ல விஷயம். பெற்ற பெற்றோர்களை போன்ற ஆன்மீகத்தை மதியுங்கள். பெற்றோர்கள் தான் ஆன்மீகம். வணக்கம் சொல்வது ஆன்மீகம், அமருங்கள் என்று சொல்வது ஆன்மீகம், மரியாதையாக பேசக்கூடியது, மதிப்பை தரக்கூடியது ஆன்மீகம், மரியாதையை வளர்க்கக்கூடியது ஆன்மீகம்.
ஒரு ஆசிரியர்கள், ஒரு பெரியோர்களை எல்லாம் பார்த்தா மதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது? ஆன்மீகம். ஸோ நல்ல வார்த்தைகள் சொல்வது ஆன்மீகம்தான். அதுக்கு பேரே ஆன்மீகம்தான். ஆன்மீகம் அப்படிங்கிறது இறை வழிபாடு மட்டுமல்ல. இறை வழிபாடை பற்றி போதிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பது ஆன்மீகம். நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுப்பது ஆன்மீகம். நீங்கள் நீங்கள் என்ன வார்த்தைகளை சொல்லி கொண்டு இருக்கிறீர்களோ அதுவே உங்களை சுற்றி கொண்டே இருக்கும் இந்த பிரபஞ்சத்தில். நல்லதை பேசுனீங்கன்னா நல்லது தான் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்கும். கெட்டதை பேசுனீங்கன்னா கெட்டதை தான் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு மனது ஒருத்தருடைய மனதை நோகும்படி பேசுனீங்கன்னா உங்களுடைய மனதை நோகும்படி செய்வது அந்த சொற்கள். நீங்கள் பேசிய சொற்கள் உங்கள் வாழ்க்கையில் சுற்றிக்கிட்டே இருக்கும், உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஆன்மீகம் அப்படிங்கிறது தவறேதும் இல்லை. நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதையே பேசுங்க. குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.